Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த மாசத்தோட கடைசி நாள், ஆனால் இந்த வாரத்தோட முதல் நாள்னு கூட வச்சுக்கலாம். இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட பிரைஸ் வந்து எப்படி இருக்குன்னா பார்த்தீங்கன்னா, ரெண்டு சினாரியோ இருக்குங்க. ஏன் ரெண்டு சினாரியோன்னா, சனிக்கிழமை வந்து கோல்டு இறங்க வேண்டிய அளவுக்கு கோல்டு இறங்கலை. அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு அந்த இறக்கத்தையும் சேர்த்து வச்சு இறக்குவாங்களா, இல்லை அந்த சனிக்கிழமை இருக்கிறத அப்படியே விட்டுட்டு மீதி இருக்கிறத மட்டும் இன்னைக்கு பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் ரெண்டு சினாரியோ. இன்னைக்கு மேபி என்ன கேட்டால் கோல்டு ரேட்டில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது நான் எதிர்பார்க்குறேன். இல்லை அந்த சனிக்கிழமை சினாரியோ சேர்த்து வச்சு இறக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கோல்டோட ப்ரைஸில் ஒரு முப்பது ரூபா இல்லைன்னா இருபது ரூபா வரைக்கும் இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இது ஒரு சினாரியோ. இன்னொன்று சினாரியோ என்னன்னா, எந்த ப்ரைஸ் ரேஞ்சும் சேஞ்ச் இருக்காது. இல்லைன்னா மேபி வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா வந்து ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரீவியஸ் ரேஞ்சிலேருந்து ப்ரீவியஸ் ரேஞ்ச் வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு கோல்டோட சினாரியோ வந்துட்டு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு சைடில் இருக்குது. ஏன்னா அந்த சனிக்கிழமை ரேட் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி யூஸ் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் ரேட் வந்து கொஞ்சம் லைட்டாக ஏறலாம். இல்லை கரெக்டாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த ரேட் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால ரெண்டு இது என்ன கேட்டால் எந்த சேஞ்சஸும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி இருந்ததுன்னா பத்து ரூபா அஞ்சு ரூபா அது மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கலாம். இப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பதுங்க, ரெண்டு செல்லையும் ப்ளஸ் ஆர் மைனஸ் முப்பது வச்சுங்க. இதுதான் இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாயிரத்தி சாரி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இல்லைன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கான பாசிபிள் வந்து இருக்குது. ஓகேங்களா? இப்படி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு. சுருதி குரு ஹாய். அடுத்து ந நளினி தேவி ஹாய், வணக்கம் வணக்கங்க. அடுத்து golden sparrow good morning bro, good morning bro. இந்த வீக்கில் கோல்டு டிக்ரீஸ் ஆகுமா? இந்த வீக்கில் கோல்டு டிக்ரீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிற சான்சஸ் இருக்குங்க. ஆனால் எவ்வளோக்கெல்லாம் தெரியாதுங்க. வார் சுச்சுவேஷன் போய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அபி அவங்களுக்கு குட் மார்னிங், குட் மார்னிங். என்னன்னா வார் சுச்சுவேஷனில் இப்போ ஒரு டெவலப்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து ஈரானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு மூணு ஆஃபர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. அது ஈரான் அக்செப்ட் பண்ணுவாங்களா அக்செப்ட் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏ அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பல்க் அமௌண்ட்டை வந்து நாங்கள் தரோம், அதை வந்து நீங்கள் வந்துட்டு நியூக்ளியர் பாம்புக்கு டெவலப் பண்ணாமல் நியூக்ளியர் எனர்ஜிக்கு இல்லை வேறு பர்பஸுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மேலே இருக்க தடைகள்லாம் வந்து நாங்கள் எடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்துட்டு ஈரான் மேலே வந்து பொருளாதார தடையை வந்து அமெரிக்கா விதிச்சிருச்சு. அமெரிக்கா விதிச்சதுனால எந்த எல்லா நாடுகளும் வந்து அமெரிக்கா ஈரான் அமெரிக்கா சொன்னதுக்காக ஈரான் மேலே எல்லா நாடுகளும் பொருளாதார தடை வந்து விதிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஒரு ஆஃபர். அடுத்து வந்துட்டு எங்களோட நீங்கள் வந்து நெருங்கிய நண்பர் மாதிரி ட்ரேட் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருக்கு. இது வந்துட்டு ஈரான் எடுத்துப்பாங்களா எடுத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு தெரியாது. அதுக்கு பதிலாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களோட அணு ஆயுத உற்பத்தியை வந்து நீங்கள் நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய சண்டை போட்டதே வந்து அணு ஆயுத உற்பத்தி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈரான் பண்ணாங்க. இவங்க சொன்னதெல்லாம் கேட்டுட்டு அவங்க ஒத்துப்பாங்களா ஒத்துக்க மாட்டாங்களான்னு ஒரு டீல் இருக்கு. அது பாப்போம் எப்படி இருக்குன்னு.
கணேஷ் கீர்த்தி, நீங்கள் எடுக்கலாம்னா எடுங்க. இங்கேருந்து இறங்கினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, ஏறினாலும் பிரச்சனை இல்லைனா எடுத்துக்கிட்டே வாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து யூஎஸ்ல வந்து இறங்க ஆரம்பிச்சிச்சுன்னா, இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதத்தை யூஎஸ்ல வந்து குறைக்க ஆரம்பிச்சாங்கன்னா இங்கே கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுங்க. அதனால வந்துட்டு அது அப்பைக்கு போயிட்டு நம்ம கரெக்டான சுச்சுவேஷனில் போயிட்டு இங்கே தான் போய் வாங்கணும்லாம் வாங்க முடியாது. இப்போக்கி உங்கள்கிட்ட காசு இருக்குது, என்னால் இதை வந்து அஃபோர்ட் பண்ண முடியும், வாங்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இன்னும் கொஞ்சம் இறங்குனுச்சுன்னா திரும்பி உங்களால் வாங்க முடியுதுன்னா வாங்கிக்கிங்க, சரிங்களா? இப்போக்கி இதுதான் வந்து இருக்க அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.